வணக்கம். மக்கள் விரோதம் மத்திய அரசின் பட்ஜெட் நகலை எரிக்க முயற்சித்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே மத்திய பட்ஜெட்டை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பட்ஜெட் நகல் எரிக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள மத்திய பட்ஜெட் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாகவும் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு விரோதமாகவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது. மேலும் தமிழகத்திற்கு எந்த ஒரு நிதி ஆதாரத்தையும் அறிவிக்காத தமிழ்நாட்டின் விரோத பட்ஜெட் ஆகவும் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது. பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிதி குறைப்பு திட்டங்கள் முடக்குவது உள்ளிட்டவைகளும் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து பட்ஜெட் நகலை எரிக்க முயற்சித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பட்ஜெட் நகலை எரிக்க அனுமதி அளிக்காத போலீசார் கண்டித்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கண்டிப்போம், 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 கண்டிப்போம். மக்கள் விரோத பட்ஜெட்டை, மோடி அரசு பட்ஜெட்டை மோடி அரசு பட்ஜெட்டை கண்டிப்போம், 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 கண்டிப்போம். விவசாயிக்கு எதிராக, விவசாயிக்கு எதிராக, உழைக்கும் மக்களுக்கு எதிராக பட்ஜெட்டை கண்டிப்போம், கண்டிப்போம். விலைவாசியை கட்டுப்படுத்தாத, வேலையின்மையை போக்காத மோடி அரசின் பட்ஜெட்டை கண்டிப்போம், கண்டிப்போம். இதுதான் நம்முடைய பட்ஜெட். இது வந்து அறுபது பக்க அறிக்கை. நாங்கள் அதை சுருக்கமா காப்பி எடுத்திருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் மக்களுக்கு எதிரானது. எனவே இதை எதிர்ப்பு என்கின்ற அடிப்படையில் நம்மளுடைய பத்த வைப்பு. பாருங்க, பட்ஜெட் நகலை எரிக்க விட மாட்டாங்க. அப்ப காவல்துறையும் நமக்கு எதிராக இருக்கிறது.